இந்த இடத்த பாருங்க, 1250 ரூபா. அது வந்து ஒரு மேஜர் ப்ளே பண்ணியிருக்கு இதில். இது வந்து கொஞ்சம் ஒரு மேபி ஒரு 100 ரூபா மேலே போகுது, இல்லைன்னா 100 ரூபா கீழே வருது. நான் ட்ரா பண்ணுறேன் பாருங்க. இதிலே நிறைய இருக்குது, நீங்கள் அது ஒன் பை ஒன் கற்றுக்கலாம். ஸோ ரொம்ப டீட்டெயிலெல்லாம் நமக்கு தேவையில்லை. எங்கள் டூல் நான் வந்து ஏஞ்சல் ஒன்று தான் அதிகமாக யூஸ் பண்ணுறேன், அதனால எனக்கு இது வரலை. இல்லை, ஓகே. இது வந்து 1069, இது வந்து 1400 ரூபா. இந்த ரேஞ்சுக்குள்ள கிட்டத்தட்ட 2015ல இருந்து 2018 அந்த ரேஞ்ச் வரைக்கும், அதாவது 2018 இங்க இருக்கா, இது 2015, 3 வருஷமா இதுலேயே தான் சுத்திக்கிட்டு இருந்திருக்கு. ஓகே, ஸோ அதுதான் சொல்றேன், இதுதான் மீன்ஸ் கன்சல்டேஷன் சொல்றது. ஒரு சார்ட்ல வந்து கன்சல்டேஷன் தான். அதுக்கப்புறம் இவங்க வந்து பிக்கப் ஆகி மேலே போயிருக்காங்க பாருங்க. இங்க கன்சல்டேஷன் ஆயிட்டு அதுக்கப்புறம் இங்க வந்து இவ்வளவு தூரம் வந்திருக்காங்க. ஸோ இவ்வளவுதான் சார்ட்டை வந்து பார்க்கணும். இதுல மெயினா இப்ப நான் எப்படி பாக்குறேன்னா, நான் வந்து RSI indicator வச்சுப்பேன் வாங்குறதுக்கு முன்னாடி. அதாவது ஒரு என்ன சொல்ல, ஒரு ஸ்டாக்கை வந்து வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து RSI indicator நான் பார்ப்பேன். இப்போ இது இங்க ஃபங்க்ஷன் இருக்கா, இதை கிளிக் பண்ணிட்டு இங்க வந்து சர்ச்னு இருக்கா, சர்ச்சில் போயிட்டு RSI அப்படின்னு போட்டீங்கன்னா அதை கிளிக் பண்ணீங்கன்னா இங்க வந்துடும் கீழே. இந்த இதுதான், இதை கொஞ்சம் ட்ராக் பண்ணி மேலே கொண்டு போயிட்டு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இப்போ சார்ட்டும் அதுவும் ஒன்றா மூவ் ஆகும். இப்போ இது வந்து இந்த ரேஞ்ச் இருக்குது, RSI வந்து 80, இங்கே 20. ஓகே, இது வந்து ஒன் டே டைம் ஃப்ரேமில் வைக்கிறேன், அப்போ தான் அது எவ்வளோ தூரம் கீழே வந்து மேலே போயிருக்குன்னு தெரியும். இப்போ பாருங்க, இது வந்து என்னோட சின்ன ஃபார்முலா, அவ்வளோதான். ஒரு ஸ்டாக்கை வாங்குறதுக்கு முன்னாடி நல்ல நான் எப்படி செலக்ட் பண்ணுவேன்னா ஃபண்டமெண்டல் பார்த்துருவேன். ஃபண்டமெண்டல்லாம் ஓகே இருக்கா, ஓகே. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், நம்ம வந்து டெக்னிக்கல் பார்ப்போம். டெக்னிக்கலில் பார்க்கும்போது இது ஒரு விதமான டெக்னிக்கல். இப்போ இந்த பாயிண்ட் பாருங்க, இங்க வந்து நல்லா கீழே விழுந்திருக்கா. நான் வந்து கர்சர் இங்கே வைக்கிறேன், அந்த கோடு இங்கேயும் இங்கேயும் ஹிட் ஆகுதா? அதாவது ஒரு RSI வந்து ஒரு 20 அந்த ரேஞ்சு வரும்போது ஒரு ஸ்டாக் வந்து வாங்கினா நல்ல ரேஞ்சில் இருக்கும். பட் அது நல்ல கம்பெனியா இருக்கணும். அது எதுக்காக கீழே விழுந்திருக்கு, நிறைய இருக்கு. நான் வந்து அதுல ஒரு பார்ட் சார்ட்ல நான் என்ன பார்ப்பேன் அதை மட்டும் தான் சொல்றேன். ஏன்னா சில கம்பெனிஸ் வந்து 20லேயே சுத்திக்கிட்டு இருந்தா அதுக்கு 0 கூட போயிரு, 0க்கு முன்னாடி கூட போயிட்டு கிடந்திருக்கு, மைனஸ்ல கூட போன கம்பெனிஸ்லாம் இருக்கு RSI. So அதனால அது இது வந்தாதான் வாங்கணும்னு கிடையாது. ஓகே, இது வந்து ஒரு ஸ்டடி அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகே, நான் வாங்குறது வந்து நல்ல கம்பெனிஸ், டெக்னிக்கல் எல்லாத்தையும் ஃபண்டமெண்டல் எல்லாத்தையும் பார்த்துட்டேன். கம்பெனி வந்து நல்ல நியூஸ்ல தான் இருக்கு, நல்ல குரோத்ல தான் இருக்கு, சேல்ஸ் குரோத் நல்லா இருக்கு, அவங்களோட டிவைடண்ட் குரோத் நல்லா இருக்கு, ஃபியூச்சர் குரோத் நல்லா இருக்கு. இப்போ வரைக்கும் அவங்க வந்து எங்கேயுமே விழல, நல்ல மார்க்கெட்ல வந்து ரன்னரா மார்க்கெட் மெஜாரிட்டியா அவங்களுக்கு வந்து ஆர்டர்ஸ்லாம் கிடைக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது இங்க வந்து விழுகுதா அப்படின்னா நீங்க வந்து கண்ணை மூடிட்டு வாங்கலாம், நல்ல கம்பெனியா இருந்தால். ஓகே, அதுக்கப்புறம் அது வந்து நீங்கள் எல்லாத்துலேயும் பாருங்க, இங்கே விழுந்ததுக்கப்புறம் எல்லாத்துக்குமே மேலே ஏறி இருக்கும் இந்த RSI. Okay, இப்போ நம்ம இங்கே விழுகுது மேலே வாங்கலாம் அப்படின்னு நினச்சா அந்த RSI பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதாவது ரிலேட்டிவ் இண்டெக்ஸ், அதுக்கு பேர் மறந்து வச்சுங்க, RSI. ஒரு நிமிஷம், RSI எல்லாமே இன்டர்நெட்ல போட்டாலும் relative strength index. Okay, so அதான் மீனிங்கு. ஸோ இதை பார்த்து நான் ஒன்றும் அதாவது சார்ட்டில் பார்க்கணுன்னா இதை பார்ப்பேன். இப்போ இது உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா இதை க்ளோஸ் பண்ணி விட்டுறலாம். ஓகே, அடுத்து ஒன்று ரெண்டு இது மட்டும் சொல்கிறேன். அடுத்து வந்து சூப்பர் ட்ரெண்ட்னு ஒன்று இருக்குது. அதுக்கு என்னென்னா, சாரி, இங்கே போயிட்டு சூப்பர் ட்ரெண்ட், சூப்பர் ட்ரெண்ட்னு போட்டிங்கன்னா இங்கே ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு. உங்க ஒரு சார்ட்டுக்கு உள்ளேயே ஒரு கோடு வருதா, அது ஒரு லைனு. ஓகே, இப்போ வந்து எப்படி இது வந்து இதை பற்றி நிறைய பேர் ட்ரேட் பண்ணுவாங்க. நான் வந்து இது ரெண்டையும் யூஸ் பண்ணுவேன். இந்த ரெட்டாக இருக்கா, ரெட்டு வந்து கீழேயே கிடக்கு, அதாவது நெகட்டிவ்ல இருக்குன்னு அர்த்தம். சார்ட் வந்து ட்ரெண்ட் வந்து ரிவர்ஸ்ல இருக்குன்னு அர்த்தம். இல்லைன்னா நெகட்டிவா போகுது, கீழே போகுது, எப்படின்னா சொல்லிக்கலாம். சப்போஸ் இது இந்த ட்ரெண்ட் இந்த லைன் இருக்குல்ல, இங்க வந்து கட்டாயி மேலே போகுதுன்னா ட்ரெண்ட் வந்து சேஞ்ச் ஆகுதுன்னு அர்த்தம். ஓகே, இதை கட்டாயி மேலே போனோம்னா ஒரு ஒரு கேண்டிலும் எவ்வளவு தூரம், அதாவது பெருசா மீன்ஸ் எவ்வளவு தூரம் பையர்ஸ் உள்ள வந்திருக்காங்கன்னு பாருங்க. இந்த ட்ரெண்ட் அதாவது இங்க இருந்து பிரைஸ் வந்து இங்க ஜம்ப் ஆயிருக்கு, அதுக்கப்புறம் இது வந்து எவ்வளவு தூரம் மேலே ஏறி இருக்குன்னு மட்டும் பாருங்க. பட் அது பிரைஸ் நிக்கல, திரும்ப கீழே வந்துட்டாங்க இங்க வரைக்கும். இங்க வந்து சப்போர்ட் எடுத்திருக்காங்க. ஓகே, இந்த பாயிண்ட்ல வந்து சப்போர்ட் எடுத்து திரும்ப மேலே போகுது. சின்ன எக்ஸாம்பிள் பார்க்கணும்னா இங்க பாருங்க, இதுல வந்து பிரைஸ் வந்து இங்க மேல போயிருக்கு, நிக்கல. பட் இது ஃபார்ம் ஆனது இங்க வரைக்கும் இருக்கு. திரும்ப அவங்க வந்து கீழே வந்துட்டு திரும்ப மேல போயிருக்காங்க. சப்போஸ் இங்க வந்து ட்ரெண்ட் சேஞ்ச் ஆகுது அப்படின்னா இங்க வந்து இது இந்த கிரீன் கலர் சார்ட், இந்த என்ன சொல்ல சூப்பர் ட்ரெண்ட் இருக்குல்ல, அதை வந்து கீழே இறங்குனோம்னா அதுக்கப்புறம் ட்ரெண்ட் இங்க மேலே ஏறிக்குது பாருங்க, ட்ரெண்ட் சேஞ்ச் ஆயிருச்சு அப்படின்னு இதுலேயே காட்டுது. அப்போ வந்து நம்ம வந்து எப்பயுமே பாசிட்டிவ் ட்ரெண்டில் வாங்குறது நல்லது. பட் அது அவங்கவுங்க இஷ்டம். நல்ல கம்பெனியாக இருந்தால் மேபி கீழே விழும்போது கூட மேபி நான் இங்கே வாங்கிட்டு 1 by 1 average பண்ணிப்பேன், அந்த மாதிரி இருக்காங்க. நானும் அந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் வாங்கியிருக்கேன். ஏன்னா நமக்கு எப்போ ஒரு கம்பெனி வந்து இன்னொன்று தெரிஞ்சுங்க, ஒரு கம்பெனி வந்து எல்லா டைமும் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்காது. அது மாதிரி ஓகே ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கல ஹையர் ப்ரைஸ்ல வாங்கணும்னு அவசியமே கிடையாது. ஒரு கம்பெனி வந்து எப்பயுமே மேலேயே இருக்காது, அது எப்போ வேணாலும் கீழே வரும். அதனால எல்லா கம்பெனியும் எப்போ வேணாலும் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும், அந்த டைம்ல நம்ம வாங்கினா போதும். அதுக்காக அவசரப்பட்டு வாங்கணும்னு கவலை தேவையே இல்லை. ஓகே, அதனால நல்ல கம்பெனி இல்லாம வேற ஓகே நான் வந்து இப்போ கையில வந்து 5 லட்ச ரூபா வச்சிருக்கேன், ஐயோ யூஸ் இல்லாம போயிருமே, மார்க்கெட்டு மேல போயிருச்சு, நம்ம ஏதாச்சும் வாங்குவோம், அந்த மாதிரி வாங்கணும்னு கிடையாது. நீங்க வந்து நீங்க ட்ராக் பண்ற ஸ்டாக் வந்து கீழே வரந்தொட்டி நீங்க வெயிட் பண்ணலாம், கண்டிப்பா வரும்.
எல்லா ஸ்டாக்குமே மேலேயே இருந்துட மாட்டாங்க, கண்டிப்பாக கீழே வருவாங்க. அந்த டைம்ல நீங்கள் நல்லா யூஸ் பண்ணி இந்த மாதிரி இது வந்து டெக்னிக்கல். ஃபண்டமெண்டல் வந்து அது நான் செப்பரேட் வீடியோ தான் எடுக்கணும், அது நிறைய இருக்கு. ஓகே, இது டெக்னிக்கல்ல ஒரு 2 பாயிண்ட் தான் சொல்லியிருக்கேன், இதுலயுமே நிறைய இருக்கு இண்டிகேட்டர்ஸ். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதுல ஜஸ்ட் இதுல பாத்தீங்கன்னா இது ஃபுல்லா டெக்னிக்கல் தான், இதெல்லாம் இண்டிகேட்டர்ஸ் அவ்வளவுதான். இதுல மூவிங் ஆவரேஜ் அது என்னென்னமோ இருக்கு. வால்யூம் மெயினா வால்யூம் பார்க்கணும், சாரி அது நான் சொல்லவே இல்லை. ஒரு சார்ட்டை நீங்க பார்க்கும்போது வால்யூம் நீங்க கண்டிப்பா வச்சிருக்கணும். இது மூணும் நீங்க செக் பண்ணிட்டீங்கன்னா ஓகே தான். வால்யூம் இங்க வரல, ஒரு நிமிஷம். வால்யூம் சார்ட்டா வந்துருச்சு. ஓகே, இங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒரு நாளும் எவ்வளவு தூரம் ஒரு அமௌண்ட் ஆஃப் வால்யூம் இன்க்ரீஸ் ஆகுது. இப்போ ஒரு கேண்டில் வந்து ஃபார்ம் ஆகுதுன்னா அது உள்ள எவ்வளவு பையர்ஸ் இருக்காங்க, செல்லர்ஸ் இருக்காங்க. இங்க வந்து கேண்டில் க்ளோஸ் ஆகுறது உங்களுக்கு வந்து எப்படி சொல்றது, இது வந்து கிரீன்ல க்ளோஸ் ஆயிருக்கு. அப்போ வந்து இங்க பையர்ஸ் அதிகமா இருக்காங்க. ஸோ இங்க கிரீன்ல க்ளோஸ் ஆச்சுன்னா இங்கேயுமே கிரீன்ல தான் வரும் வால்யூம். பட் அந்த வால்யூம் வந்து அதுக்குன்னு ஒரு அமௌண்ட் இருக்கு. ஒரு ஒரு கம்பெனிக்கும் மேபி இன்னைக்கு வந்து 10 கோடி ட்ரேட் ஆகும், இல்ல ஒரு கம்பெனில 10 லட்சம் ட்ரேட் ஆகும். அவ்வளோ ஷேர்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ அதுல வந்து மெஜாரிட்டி வந்து பையர்ஸ் தான் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் காட்டுறது தான் சார்ட்டு. அதை அந்த குவான்டிட்டியை காட்டுறது வந்து வால்யூம். அதோட குவான்டிட்டி இங்க வந்துருச்சு. இது வந்து வால்யூம் காட்டாது, பிரைஸ் மூவ்மெண்ட்டை மட்டும் தான் காட்டும் சார்ட்டு. பட் அது வந்து எவ்வளவு குவான்டிட்டி வாங்கியிருக்காங்க அப்படின்னு காட்டுறது வால்யூம். ஸோ அதை வந்து இங்க பார்க்கலாம். சப்போஸ் இங்க வந்து பெரிய கேண்டிலா ஃபார்ம் ஆயிருக்கு, பட் வால்யூம் வந்து கொஞ்சம் மாடரேட்டா தான் இருக்கு, ரொம்ப பெருசா இல்ல. ஓகே, இங்க பாத்தீங்கன்னா வால்யூம் வந்து பெருசா இருக்கு கிரீனா. இங்க வந்து ஓகே இது கொஞ்சம் பெருசு தான், பட் நெகட்டிவா இருக்கு. அப்போ வந்து இங்க வந்து நெகட்டிவா க்ளோஸ் ஆயிருக்கு, அதனால இங்க நெகட்டிவா இருக்கு. அப்போ வந்து செல்லர்ஸ் தான் அதிகமா ஷேர்ஸ் வந்து வித்துருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ஓகே, ஸோ இவ்வளவுதான் நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து இதெல்லாம் பார்த்துட்டீங்க, உங்களுக்கு இது 3 தான் பார்க்கணும், வால்யூம் பார்க்கணும், RSI நான் பார்க்கறது தான் சொல்றேன். ஓகே, இதுக்கப்புறம் நான் இதை வந்து வாங்க போறேன். இது இங்க போனீங்கன்னா இங்க வந்து பைன்னு இருக்கும், பின்னு இருக்கு, பினா பை, எஸ்னா செல். இப்போ பின்னு கொடுக்குறீங்க, ஏன்னா பை பண்ணாதான் செல் பண்ண முடியும். செல் பண்ணி பை பண்ணலாம், அது வந்து F&Oல மட்டும். இப்போ வந்து பை எப்படி பண்றது, இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்னா நமக்கு பை பண்ணி செல் பண்ணலாம். இப்போ இதுல வந்து நான் ஒரு 100 குவான்டிட்டி போடுறேன். ஓகே, 100 குவான்டிட்டி போட்டால் எனக்கு வந்து அமௌண்ட் வந்து எவ்வளோ கம்மியுது, நிறைய காமிக்குது. 10 குவான்டிட்டி போடுறேன். 34,517 ரூபா, 514 ரூபா இருக்குது. இங்கே வந்து ப்ளஸ் 40 ரூபா காமிக்கிறாங்களா? இது என்னன்னா நம்மளோட ப்ரோக்கரேஜ் சார்ஜஸ், அதுக்கப்புறம் எஸ்டிடி, ஓகே, இந்த வேட்டு என்னென்ன இதெல்லாம் அடிஷ்னலாக கவர்மெண்ட் டாக்ஸஸ் எல்லாம் இதில் ஆட் பண்ணிட்டு தான் நமக்கு கொடுக்குறாங்க. ஓகே, நான் என்னட்ட அமௌண்ட் இல்லை, என்னால் வாங்க முடியாது. ஓகே, மார்ஜின் வந்து -8 தான் இருக்குது. இப்போ 30 இதை வந்து நீங்கள் இங்கே இன்ட்ராடேன்னு இருக்கா, இன்ட்ராடேன்னு போட்டிங்கன்னா இன்னைக்கே வாங்கினது இன்னைக்கே வித்துறணும். ஓகே, இந்த ஸ்டாக்கை கையிலே வச்சிருக்க முடியாது. இன்னைக்கே வாங்கி இன்னைக்கே விற்கிறது பேர் தான் இன்ட்ராடே. அதுவே நம்ம இது பண்ண வரல, இன்ட்ராடே பண்ண வரல. ஓகே, நீங்கள் 10 ஸ்டாக் வாங்கணும்னா இவ்வளோ அமௌண்ட் வேணும், அதுக்கப்புறம் 40 ரூபா எக்ஸ்ட்ரா இருந்தால் தான் இதை வாங்க முடியும். ஓகே, இதை வந்து நான் எப்படி வாங்க போகிறேன் அப்படின்னா ரெகுலர்னு போயிட்டு, ரெகுலர்னு போனால் இந்த மாதிரி விண்டோ ஓப்பன் ஆகும். மொபைலில் வச்சு சிம்பிளாக தான் இருக்கும், இதில் கொஞ்சம் டீட்டெயில்டாக இருக்குது, அவ்வளோதான். இங்கே வந்து இன்ட்ராடேன்னு இருக்கா, இன்ட்ராடே பிக் பண்ணாதீங்க. இங்கே லாங் டேர்ம் ஆல்ரெடி பிக்கில் தான் இருக்குது ஸ்டாண்டர்டாக. இது வந்து சிஎன்சி ஆர்டர்னு சொல்கிறாங்க, லாங் டேர்ம். இதை மட்டும் போட்டுக்கிட்டு இங்கே வந்து 10 குவான்டிட்டி போட்டாச்சு, இவ்வளவு இங்கே எல்லாமே இந்த டீட்டெயில்டாக வந்துடுது. சப்போஸ் உங்களுக்கு இது என்னன்னு தெரியணும் அப்படின்னா இங்கே வியூ சார்ஜஸ்ன்னு இருக்கா, அதை ஜஸ்ட் கிளிக் பண்ணால் போதும், இங்கே வந்துடும். அதாவது 40 ரூபா எதுக்காக எடுக்கிறாங்க அப்படின்னு தெரியணும்னா இதில் பாருங்கள், ப்ரோக்கரேஜ் வந்து இது ஜீரோவாக தான் இருக்குது. இந்த ஸ்டாக்கு ப்ரோக்கரேஜ் வந்து ஃப்ரீயாக தான் இருக்குது, இதில் ஜீரோதால. செபி அதோட ஃபீ வந்து 0.03 ருபீஸ் இருக்குது. எக்ஸ்சேஞ்ச் டர்ன் ஓவர் ஃபீ 1 ருபி இருக்குது. ஸ்டாம்ப் டியூட்டி 5 ரூபா. டிரான்சாக்ஷன் டேக்ஸு எஸ்டிடி, அதை தான் எஸ்டிடின்னு சொல்கிறாங்க. ஜிஎஸ்டி அது 0.2 இருக்குது. ஸோ இதெல்லாம் சேர்த்து தான் 40 ரூபா அவங்க வந்து எடுக்கிறாங்க. இது வந்து பை பண்ணுறதுக்கு மட்டும் இந்த அமௌண்ட் எடுக்கிறாங்க நம்மள்ட்ட இருந்து. ஓகே, இது வந்து புரோக்கர் தான் எடுக்கிறாங்க. புரோக்கர் வந்து கவர்மெண்ட்டுக்கு செபிக்கு வந்து கட்டிடுவாங்க. இப்போ கவர்மெண்ட் ஓகே, அதில் நிறைய எல்லாருமே இருக்காங்க, அவங்களுக்கு வந்து யார் யாருக்கு கொடுக்கணுமோ அவங்களுக்குலாம் கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் இதில் ஒன்றும் பண்ண போகிறதில்ல, இந்த அமௌண்ட் மட்டும் வச்சிருந்தா போதும், இதுதான் வாங்க முடியும். இப்போ இதை வந்து லிமிட் ஆர்டர், இப்போ வந்து லிமிட்டு மார்க்கெட் இது ரெண்டு டைப் இருக்குது. இப்போ லிமிட்னா நீங்கள் வந்து லிமிட் செட் பண்ணிக்கலாம். மார்க்கெட்னா சப்போஸ் இப்போ மார்க்கெட் வந்து ரன்னிங்ல இல்லை, அதனால ஜீரோவில் வருது. ஓகே, இதுவே மார்க்கெட் ரன்னிங்ல இருந்துச்சுன்னா இந்த ப்ரைஸ் வந்து மார்க்கெட் ரன்னிங்ல இருக்கும்போது இந்த ப்ரைஸ் வந்து மூவ் ஆகிட்டே இருக்குமா? இது 3451 ரூபா அப்படியே இருக்காது. ஒருத்தவங்க வாங்கவங்க ஒருத்தவங்க விற்பாங்க, ஃப்ளக்சுவேஷன்ல இருக்கும். ஸோ அந்த டைம்ல மார்க்கெட்னு போட்டிங்கன்னா எங்கே ட்ரிகர் ஆகுதோ அந்த டைம்ல அது ஆட்டோமேட்டிக்காக வாங்கிக்கிறோம். அப்படி இல்லை எனக்கு வந்து 3451 இருக்கா, எனக்கு வந்து அந்த ப்ரைஸ் வந்து இன்னும் கொஞ்சம் கீழே வரும்போது வாங்கணும் அப்படின்னா 3440 ரூபா போட்டு பையின்னு கொடுத்தா போதும். பையின்னு கொடுத்தா 3440 வந்தால் மட்டும் தான் வாங்கும். ஸோ இவ்வளோதான், இதுதான் பை பண்ணுறது. சிம்பிளாக பை பண்ணுறது இவ்வளோ தான். ஓகே, இதை பையின்னு கொடுக்குறேன், பட் எனக்கு அமௌண்ட் இல்லைன்னு வரும்.
பைன்னு கொடுத்தாச்சு, அது ஷெடியூல்னு வந்துருச்சு. இருந்தாலும் அது அமௌண்ட் இருக்காது, ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் ஆயிரும், எனக்கு பிரச்சனை இல்லை. ஓகே, இப்போ வந்து இதை வாங்கியாச்சு. வாங்கியாச்சுன்னா எங்கே இருக்கும் இந்த இது? இப்போ பொசிஷன் இதை வந்து இதில் வந்து நிறைய இருக்குது. டேஷ்போர்டு இருக்குது. ஒரு புரோக்கரோட இதில் வந்து அவங்களோட என்ன சொல்ல, அவங்களோட மெனு வந்து இப்படி இருக்கும். Dashboard, orders, holdings, positions, bids, fund. Okay, இப்போ புரோக்கர் அக்கௌண்ட்ல வந்து நீங்கள் ஃபண்டை ஆட் பண்ணுறது ஃபண்டுன்னு போயிட்டு இதில் வந்து ஆட் ஃபண்டுன்னு கொடுத்தீங்கன்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட் லிங்க் ஆயிருக்கும். ஆட்டோமேட்டிக்காக பணத்தை வந்து நீங்கள் என்டர் பண்ணால் அதிலே வந்துடும். இப்போ நான் இதில் போகிறேன், ஆட் ஃபண்ட்ஸ்ன்னு கொடுத்துட்டேன். இதில் போயிட்டு இப்போ எனக்கு 10,000 ரூபா தேவை அப்படின்னா இது வந்து எங்கள் அப்பா பேரில் இருக்குது. ஓகே, இதை கொடுத்தா கண்டினியூ கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக எனக்கு வந்துடும். ஓகே, இதுதான் ஆட் ஃபண்டு. அது ஆட் ஃபண்டு பண்ணதுக்கப்புறம் தான் இங்கே அமௌண்ட் வரும், அதுக்கப்புறம் இதை வாங்க முடியும். ஓகே, இப்போ இதை வாங்கிட்டீங்க. வாங்கினதை எங்கே போய் பார்க்கணுன்னா ஆர்டர்ஸில் இருக்கும், சாரி பொசிஷன்ஸில் இருக்கும். இது வந்து இன்னும் ஆர்டர் ஆகலை, அதனால இங்கே இருக்குது. பொசிஷன்ஸ் போனீங்கன்னா சப்போஸ் நீங்கள் 3440 ரூபான்னு போட்டிருக்கீங்க, இன்னும் வாங்கலை. சப்போஸ் அந்த ப்ரைஸ் வந்து அந்த ப்ரைஸ் வந்தால் தான் இது வந்து ட்ரிகர் ஆகும். உங்களுக்கு வந்து ஆர்டர் பிளேஸ் ஆயிருச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். மொபைல் வச்சிருந்தீங்கன்னா உங்கள் மொபைலில் கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வரும். அதை பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் எங்கே போய் பார்க்கணுன்னா இங்கே பொசிஷன்ஸ்ன்னு இருக்கா, அங்கே போய் பார்க்கணும். இங்கே போய் பார்த்தா அந்த ஆர்டர் ஆட்டோமேட்டிக்காக இங்கே டிஸ்பிளே ஆகும். ஓகே, இதை நான் இது வாங்கியாச்சு, இந்த ப்ரைஸில் வாங்கியாச்சு அப்படின்னு. அதுக்கப்புறம் ப்ரைஸ் வந்து இப்போ 3440 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோமா, அந்த ப்ரைஸ் வந்து 3400 ரூபாய்க்கு போச்சுன்னா இங்கே வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நெகட்டிவ்னு காமிக்கும், நெகட்டிவ்ல காமிக்கும். ஓகே, ப்ரைஸ் வந்து கீழே இறங்கிருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சப்போஸ் அது 3600 ரூபா போயிருக்குன்னா பாசிட்டிவ்ல காமிக்கும். எவ்வளோ பாசிட்டிவ், அதான் உங்களுக்கு ப்ராஃபிட் அப்படின்னு வச்சுக்கிறது. ஓகே, இப்போ இது வந்து ஒரு நாள் கழிச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா பொசிஷன்ஸ்ல இருக்கிறது வந்து ஹோல்டிங்ஸ்ல வந்து இருக்கும். அதுக்கப்புறம் பொசிஷன்ல இருக்காது. ஒன் டே நீங்க என்னைக்கு வாங்குறீங்களோ அன்னைக்கு மட்டும்தான் இது பொசிஷன்ல இருக்கும். மறுநாள் வந்து ஹோல்டிங்ஸ்ல வந்துடும். ஓகே, ஏன்னா ஒன் டே மட்டும் நீங்க வித்தீங்கன்னா அது இன்ட்ராடேல கால்குலேட் ஆகும். அதை வந்து மறுநாள் வித்தீங்கன்னா அது வந்து ஹோல்டிங்ஸ்ல வந்துடும். ஓகே, இப்போ ஹோல்டிங்ஸ்ல வந்ததுக்கப்புறம் நீங்க வந்து அதை ரெகுலரா நீங்க இப்போ சப்போஸ் இந்த பிரைஸ் வந்து இன்னும் கூட கீழே விழுகுது அப்படின்னா எகைன் பை போய் அதை செல் பண்ணிக்கலாம். இப்போ ஹோல்டிங்ஸ்ல இருக்கு, உங்களுக்கு ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் ப்ராஃபிட் வந்துருச்சு, எனக்கு வந்து அது ப்ராஃபிட் போதும் அப்படின்னு நினைக்கும் போது அதை வந்து அந்த ஹோல்டிங்ஸ்ல இங்கே இருக்கும் கண்டிப்பா. அந்த ஹோல்டிங்ஸ்ல வந்து செல்லுன்னு கிளிக் பண்ணணும். அந்த ஸ்டாக்ல செல்லுன்னு கிளிக் பண்ணா, அதாவது அந்த அந்த ஹோல்டிங்ஸ் என்கிட்ட இல்லை, அந்த இது அந்த ஹோல்டிங்ஸை கிளிக் அந்த ஹோல்டிங்ஸ்ல இந்த ஸ்டாக்கை கிளிக் பண்ணீங்கன்னா பை பி எஸ்ன்னு காமிக்கும். அதுல வந்து எஸ் அப்படி கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். அது எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா இப்போ எவ்வளோ குவான்டிட்டி வாங்குனீங்களோ அதே குவான்டிட்டியை இங்கே என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணும்போது செல்லுன்னு கொடுத்தா செல் ஆயிரும். பட் நீங்கள் என்ன ப்ரைஸில் செல் பண்ணணும் அதை வந்து நீங்கள் என்டர் பண்ணணும். மார்க்கெட்டில் செல் பண்ணுறத விட நீங்கள் வந்து கொஞ்சம் கூடுதலாக இப்போ வந்து 3451 ரூபாயில இருக்கா, எனக்கு வந்து 3460 ரூபா வரும்போது விற்கணும். இப்படி போட்டு செல்லுன்னு கொடுத்தா செல் ஆயிரும் அந்த ப்ரைஸ் வரும்போது. பட் அதோட அமௌண்ட்டு செல் பண்ணுறதுக்கு நமக்கு டேக்ஸ் இருக்குது. இதை பிக் பண்ணிங்கன்னா அங்கே காமிக்கும். இது எல்லாமே செல் பண்ணுறதுக்கான டேக்ஸ். எஸ்டிடி பாருங்கள், 34 ரூபா இருக்குது. ஸோ இதெல்லாமே செல் பண்ணுறதுக்கான இருக்குது. அப்போ ஒரு 10 குவான்டிட்டி வாங்கி விற்கணும் டிசிஎஸ்னா உங்களுக்கு வந்து 80 ரூபா, ஆல்மோஸ்ட் 80 ரூபா வந்து எடுப்பாங்க. இந்த ப்ரோக்கரேஜ், அந்த எஸ்டிடி, கவர்மெண்ட் டேக்ஸ் எல்லாம். ப்ரோக்கரேஜ் ஜீரோ தான், மற்ற டேக்ஸ் எல்லாமே 80 ரூபா எடுப்பாங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோதான். இதை வந்து செல்லுன்னு கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக செல் ஆயிரும். எனக்கு வந்து ஸ்டாக் இல்லை, அதனால எனக்கு வந்து செல் ஆகலை. ஓகே, ஹோல்டிங்ஸ் இல்லை. ஸோ இவ்வளோதாங்க. இதுதான் பேசிக்காக, ரொம்ப ரொம்ப பேசிக்கு. ஓகே, இது ரொம்ப இதுலேயே ஜிடிடி ஆர்டர் அது இதுன்னு இருக்குது. அதெல்லாம் நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். நான் வேணா இன்னொரு கிளாஸில் நான் அது ஃபுல்லாக எடுக்கிறேன். இது கிளாஸ்ன்னு கூட சொல்ல முடியாது, என்னோட நாலேஜை வந்து ஜஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. ஓகே, வாங்க பிபிடியில் வேறு என்ன இருக்குன்னு பார்ப்போம். இவ்வளோதான். ஸோ கேண்டில் ஸ்டிக்ஸை பற்றி பார்த்தாச்சு. ஓப்பன் ப்ரைஸ்னால் என்ன, க்ளோசிங் ப்ரைஸ்னால் என்ன, ஹை ப்ரைஸ்னா என்ன, லோ ப்ரைஸ், இதெல்லாம் பார்த்தாச்சு. காமன் பேட்டர்னை பற்றி பார்த்தாச்சு. அதில் டோஜி இதெல்லாம் வந்து ரொம்ப இன்னும் கொஞ்சம் டெக்னிக்கலாக ஓவராக போகிற மாதிரி இருக்கும், நமக்கு அந்த அளவுக்கு தேவையில்லை. இப்போ புல்லிஸில் இருக்குது, மார்க்கெட் வந்து புல்லிஸில் இருக்கா அப்படின்னா இப்போ அது வந்து நிஃப்டி 50 இண்டெக்ஸை பற்றி சொல்லணும். இப்போ பாருங்கள், நிஃப்டி 50, இதுதான் நிஃப்டி 50 சார்ட்டு. ஓகே, நிஃப்டி 50னா என்னென்னா என்எஸ்சியில் ஒரு இண்டெக்ஸு, அந்த இண்டெக்ஸில் 50 கம்பெனிஸை சேர்ந்த மாதிரி ஒரு சார்ட்டு இது. 50 கம்பெனிஸோட மூவ்மெண்ட்டை காட்டுற ஒரு சார்ட்டு இது. ஓகே, இது பாருங்க. இப்போ மார்க்கெட் வந்து புல்லிஸில் இருக்கா பீரேஸில் இருக்கான்னா ஜஸ்ட் இந்த ட்ரெண்டவே பார்த்துடலாம். இந்த ட்ரெண்ட் வந்து மேலே ஏறுற மாதிரி இருக்கு. ஸோ அதைத்தான் ட்ரெண்டுன்னு சொல்கிறோம். மேலே ஏறுதா கீழே இறங்குதா. இப்போ இந்த பாயிண்ட்ல இருந்து கீழே தான் இறங்கியிருக்கு. இது ஃபுல்லாக ட்ரெண்டு வந்து ரிவர்சல் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பாயிண்ட்ல இருந்து மேலே ஏறிக்கிட்டு இருக்கா, இதை வந்து ட்ரெண்டு வந்து புல்லிஸ் அப்படின்னு சொல்கிறோம், பாசிட்டிவ் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இதை எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, எப்படி இருந்தாலும் ஒரு மாதம் இல்லை அட்லீஸ்ட் 1 வீக்காச்சும், 1 வீக்ல எல்லாம் கண்டுபிடிக்கிறது கஷ்டம் தான், ஒரு மாசமாச்சும் ஆகணும், அப்பதான் கண்டுபிடிக்க முடியும் ட்ரெண்ட் வந்து நெகட்டிவா இருக்கா, புல்லிஸ்ல இருக்கா இல்லை பியரிஷ்ல இருக்கா அப்படின்னு. ஸோ இதை வந்து பியரிஷ்னு சொல்கிறோம், இதை வந்து புல்லிஷ்னு சொல்கிறோம். இவ்வளோதான் ட்ரெண்டை பற்றி கண்டுபிடிக்கிறது. ஓகே, இது வந்து நம்ம சார்ட்டு தான் நிஃப்டி 50. இந்த இண்டெக்ஸ் சார்ட்டை வச்சு தான் இந்தியாவில் இருக்க எல்லா கம்பெனிஸும், அதாவது மேக்ஸிமம் 99% கம்பெனிஸ் வந்து இந்த சார்ட்டை வச்சு தான் மூவ்மெண்ட் ஆகுறாங்க. ஒரு சில கம்பெனிஸ் எக்ஸம்ஷன் இருக்கு, அவங்களுக்கு ஏதாச்சும் நல்ல நியூஸ் வந்திருக்கும், இல்லை பேட் நியூஸ் வந்திருக்கும். சப்போஸ் இந்த மார்க்கெட் வந்து மேலே ஏறிக்கிட்டு இருக்கு, பட் அங்கே வந்து பியரிஸாக இருக்கு, அந்த மாதிரிலாம் நிறைய இருக்கு. நிறைய கம்பெனிஸ் அவங்களோட ஓன் ஸ்டாக்கு ஆன மூவ்மெண்ட்டை வச்சுன்னு சொல்லுவாங்க. இப்போ இதில் வந்து 50 கம்பெனிஸும் எல்லாமே இந்த சார்ட் வந்து புள்ளிஸ்ல இருந்தால் 50 கம்பெனிஸும் புள்ளிஸ்ல இருக்குலாம் கிடையாது. அந்த 50 கம்பெனிஸ்ல மேக்ஸிமம் கம்பெனிஸ் வந்து புல்லிஸ்ல இருக்கு, அவ்வளவுதான். 50 கம்பெனிஸும் புல்லிஸ்ல இருக்கு, புல்லிஸா இருக்கு அப்படின்னு கிடையாது. அதை நீங்க மைண்ட்ல வச்சுக்கலாம். ஓகே, இப்போ 50 கம்பெனிஸ் இருக்குன்னா மேபி 25 கம்பெனிஸ் புல்லிஸ்ல இருக்கும், மீதி 25 பியரிஸ்ல இருக்கும். பட் அதுல வந்து மூவ்மெண்ட் இருக்குல்ல, ஒரு ஒரு ஸ்டாக்கும் மேல இப்போ HDFC இருக்கு, ஆக்சிஸ் இருக்கு, இது எல்லாமே இந்த இண்டெக்ஸ்ல இருக்கு. ஏன்னா இண்டெக்ஸை பத்தி தனியா ஒரு கிளாஸ் எடுக்கணும், அப்பதான் இது புரியும். ஓகே, அந்த கம்பெனிஸ் வந்து மேஜரா எது மூவ் ஆகுதோ அதோட பர்சன்டேஜ் வச்சு அதை வச்சு தான் இந்த சார்ட்டு புல்லிஸ்ல இருக்கா பியரிஸ் இருக்கான்னு காமிக்கும். இப்போதைக்கு நமக்கு வந்து இந்த சார்ட்டை வந்து எப்படி பார்க்குறதுன்னு மட்டும் பார்த்துக்குங்க. ஓகே, அதுக்கப்புறம் இதுதான் புல்லிஸ் ட்ரெண்டு, பியரிஸ் ட்ரெண்டு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது இப்போ நான் சொன்னேன்ல, அவ்வளோதான். So entry point, exit point அது நமக்கு தெரியும் தான், நம்ம இஷ்டம் தான் எங்கே என்ட்ரி ஆகணும் எங்கே எக்ஸிட் ஆகணும்னு ஜென்ரலாக நமக்கு தெரிஞ்சுக்கிற வேண்டியது, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இண்டிகேட்டர்ஸு, ஆசிலேட்டர்ஸு, மொமெண்டம், வால்யூம் இதெல்லாம் பார்த்தோம் சின்னதாக. பை ஆர்டர், செல் ஆர்டர் பார்த்துட்டோம். டீட்டெயில்ஸு, மானிட்டர். அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா அதை வந்து பீரியாடிக்காக நீங்கள் வந்து மானிட்டர் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அது எப்படி இருக்குது, க்ரோ இருக்கா இல்லையா அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இவ்வளோதாங்க. இது வந்து இப்போ நீங்கள் கம்பெனிஸ் வந்து ஒரு 10 கம்பெனி சூஸ் பண்ணீங்கன்னா ஒரு ஒரு செக்டார்லையும் நல்ல கம்பெனி சூஸ் பண்ணுறது பெட்ரு. இப்போ ஃபார்மா இருக்குது, ஐடி இருக்குது, டிஃபென்ஸ் இருக்குது, ஆயில் இருக்குது, பவர் இருக்குது, ஸ்டீல் இருக்குது, இந்த மாதிரி நிறைய கம்பெனி, எலக்ட்ரானிக்ஸ் இருக்குது, எலக்ட்ரோ மெக்கா இது என்ன சொல்ல எலக்ட்ரிக்கல் இருக்குது, இந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ்லாம் இருக்குது. இதுல நல்ல கம்பெனிஸை சூஸ் பண்ணி அதில் நம்ம ஒரு ஒரு கம்பெனிலையும் இன்வெஸ்ட் பண்ணுறது பெட்ரு. சப்போஸ் இப்போ ஃபார்மா செக்டர் எல்லா செக்டரும் கீழே விழுகுது, நல்ல எல்லா ஒரு ஒரு செக்டர்லையும் நிறைய நல்ல கம்பெனிஸ் இருக்குது. ஸோ எல்லா கம்பெனிஸும் வாங்குவோம் அப்படி கிடையவே கிடையாது. அந்த செக்டர்ல மேபி ஒரு கம்பெனியை வாங்கி வைங்க, நல்ல கம்பெனியை பார்த்து வாங்கி வைங்க. ஏன்னா எல்லா பணத்தையும் ஒரே செக்டர்ல போட்டீங்கன்னா அந்த செக்டர் எப்போ மேலே போகும்னு தெரியாது. ஏன்னா ஒரு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு டைம் ஒரு சீசன் தாங்க. ஓகே, மேபி வருஷத்துல 2 சீசனோ 3 சீசனோ வரும், அது யாருக்கும் தெரியாது. இப்போ ஃபார்மா செக்டர் ஏறுறதுக்குன்னு ஒரு டைம் இருக்கு, அது யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. பட் ஒரு டைம்ல ஏறிச்சுன்னா அது எங்க வேணாலும் போகும், உங்களை ஹிமாலயக்கே கொண்டு போயிடும், அந்த அளவுக்கு ப்ராஃபிட் வரும். பட் நெகட்டிவா போச்சுன்னா அது எங்க பாதாள குழியில கூட தள்ளும். ஸோ இதுல இருந்து நம்ம வந்து ரிஸ்க் ஃபேக்டர் இதுதான். இப்போ வந்து எப்படி எதுக்காக போறாங்கன்னா, இந்த ரிஸ்க் எனக்கு தேவையில்லை, மன உளைச்சல் தேவையில்லை, அதுக்காக தான் ஃபிக்ஸ்ட் டெபாசிட் போறாங்க, இல்ல கோல்டுல நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்றாங்க. பட் நீங்க எதை கம்பேர் பண்ணாலும் மார்க்கெட் ரிட்டர்ன்ஸை விட எதுவுமே நிறைய கொடுக்கல. இந்த வருஷத்துல மட்டும் இந்த கோல்டு வந்து கொஞ்சம் அதிகமா ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, அவ்வளவுதான். இந்த ட்ரம்ப் வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அதனால கொஞ்சம் குளோபல் டென்ஷன் அதிகமாகி கொஞ்சம் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு, அவ்வளவுதான். பட் மார்க்கெட் கொடுத்த ரிட்டர்ன்ஸை இது வரைக்கும் எதுவும் பீட் பண்ணல. பாண்ட்ஸ்ன்னு சொல்றாங்க, அதெல்லாம் கிடையாது. ஓகே, மார்க்கெட் ரிட்டர்ன்ஸ் தான் மெயினா இருக்கு. மார்க்கெட்னா ஷேர் மார்க்கெட் ரிட்டர்ன்ஸ் தான் சொல்றேன். ஓகே, ஸோ எல்லாரும் தயாராகுங்க. உங்க ட்ரேடிங் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு சிம்பிளா இன்வெஸ்ட் பண்ணுங்க, அவ்வளவுதான். நல்ல கம்பெனிஸை சூஸ் பண்ணிட்டு ஜஸ்ட் பை பண்ணி செல் பண்ணுங்க. ரொம்ப டீப்பா ஓகே அவன் வந்து 50,000 ரூபா ப்ராஃபிட் பண்றான், இவன் வந்து 1 லட்ச ரூபா ப்ராஃபிட் பண்றான், தேவையே இல்லை. உங்களுக்கு என்ன முடியுமோ அதை பண்ணுங்க, அவ்வளவுதான். நம்மள்ட்ட இவ்வளவுதான் இருக்கு, இதுதான் என்னால பண்ண முடியும். நீங்க ஃபிக்ஸ் பண்ணுங்க. 1 லட்ச ரூபா என்னால போட முடியும் அப்படின்னா 1 லட்ச ரூபா போடுங்க. எனக்கு வந்து 1 லட்ச ரூபாயில 5% 10% வந்தா போதும், பரவாயில்ல, ஓகே, அவ்வளவுதான். ஓகே, ஒருத்தன் வந்து 5 லட்ச ரூபா போட்டு 50,000 ரூபா எடுப்பான். நீங்க வந்து 1 லட்ச ரூபா போட்டு 5,000 ரூபா எடுத்தாலும் உங்களுக்கு போதும், அதுவே பெரிய விஷயம் அப்படி நினைச்சுங்க. நீங்க தான் உங்களுக்கு இது வந்து ஒரு கைத்தொழில், அதை மனசுல வச்சுங்க. நீங்க எங்க போனாலும் ஓகே, நீங்க எங்க நீங்க வந்து என்ன சொல்ல வீட்டுல இருக்கீங்க, இல்ல ஊருக்கு போறீங்க, இல்ல சுற்றுலா போறீங்க, எங்க போனாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். வேலையில இருக்கும்போது கூட ஜஸ்ட் 2 minutes, okay price எங்க இருக்கு, ஓகே இங்க இருக்கா, விற்கணுமா வித்தரலாம், அவ்வளவுதான். இது வந்து உங்களோட கைத்தொழில். நம்ம மிடில் கிளாஸ் லோ கிளாஸ் இவங்களுக்கு வந்து இது பெர்ஃபெக்டான தொழில், விட்டுறாதீங்க. கண்டிப்பா உங்களோட இப்போ நம்மளோட அடுத்த ஜென்ரேஷனுக்கு இதை நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டியது நம்ம கடமை. நமக்கு தெரியலனாலும் அடுத்த ஜென்ரேஷனுக்காச்சும் சொல்லிக் கொடுங்க. எல்லாருமே இன்வெஸ்ட் பண்ணுங்க, ட்ரேடிங் இல்லை, அதாவது இன்ட்ராடே கிடையாது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க. Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு ஏதாச்சும் ஓகே நான் சொன்ன விஷயங்கள் வந்து ஓகே இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தோணி இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.